அன்பான ஜோதிட அபிமானிகளே, பொதுவாக நீங்கள் தேதி 7, 16, 25 ஆகிய தேதிகளில் எந்த வருடம் எந்த மாதம் பிறந்தாலும் உங்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டம் உங்களை நாடி வரும். அப்படிப்பட்ட ஆர்ட் மன்னன், அதாவது மாடர்ன் ஆர்ட்டில் பிரபலமான பிக்காசோவினுடைய வாழ்க்கை அந்த எண்கள் தான் அவரை பிரபலமடைய செய்தது என்று உறுதியாக நம்பலாம். இதுதான் 28 25/10/1988 ஸ்பெயினில் பிறந்தவர் தான் இந்த பிக்காசோ என்ற பிரபல ஓவியர். மாடர்ன் ஆர்ட்டில் அற்புதமான சாதனை படைத்தவர். அதேபோல் நவீன ஓவிய வரைவதில் இவர் மிகச் சிறந்தவர். இவருடைய பிறந்த தேதி என்ன எண்கணித ரீதியாக இவருடைய உடல் எண் 25/7, உயிர் எண் 8, மொத்தமாக கூட்டினாம். இந்த எண்கள் தான் இவரை பிரபலமடைய செய்துள்ளது. அதேபோல் இதுதான் அவருடைய ஆர்ட் கேலரி, அதாவது பிகாசோவினுடைய ஆர்ட் கேலரி இதுதான். உலக புகழ் வாய்ந்தவராக இவர் கருதப்பட்டவர். இதுதான் அவருடைய கிராஃபிக் ஆர்ட்டில் சிறந்த ஓவியம் இதுதான். இதுவும் பெரிய சிந்தனையால் ஆழமாக சிந்திப்பதில் மன்னர். இதுதான் அவருடைய புகழ்பெற்ற ஓவியத்தில் இதுவும் ஒன்று. இதுதான் ஓவியக்கூடம். அவர் உபயோகித்த உபயோகக்கூடம் என்பது இதுதான் கேலரி, ஆர்ட் கேலரி. இவருடைய எண்கள் ரீதியாக 1, 2, 5, 8 எண்கள் தான் இவரை நல்வழி காட்டியுள்ளது. ஆகவே நீங்களும் 1, 5, 2, 8கள் உங்கள் பிறந்த தேதியில் இருந்தால் நிச்சயமாக பிரபலமாகலாம். இவருக்கு இதுதான் எண்கணித ஜாதகம். ஆகவே இவர் எண்கணித ரீதியாக சந்திரன், சூரியன், செவ்வாய் பேராதரவு. ஆகவே புகழ்பெற்று வாழ்ந்தவர். இதுவும் அவருடைய ஆர்ட் கேலரியில் பிரமாதமான புகழ் படைத்தது. வண்ண ஆர்ட்டில் பிரபலமானவர் இவர். இவருடைய நெற்றி ரேகையை பாருங்கள், 3 ரேகைகள் காணப்படும். இது அவர் படைந்த அற்புத ஓவியம். இதுவும் அவருடைய படைப்பு தான். இவை யாவும் அவருடைய உலக புகழ் வாய்ந்த. இதுதான் கைரேகையை பார்ப்போம். இதுதான் நீளமான விதி ரேகை இவருக்கு. அதே போல் சூரிய ரேகை காணப்படும். அது மட்டுமல்ல, இதுதான் பிக்காசோவின் கையமைப்பு. இதை பாருங்கள், சுக்கிரமேடு உச்சம். அதே மாதிரி இருதய ரேகை சந்திரமேட்டை நோக்கி கீழே செல்வதையும் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இதற்கு வலுவான சூரியன், குரு, கட்டை விரல், அதாவது இதுதான் சூரிய விரல், குரு விரல், சுக்கிரமேடு, இவை மூன்றும் சீராக அமையப்பெற்றதால் பிரபல ஓவியராகிவிட்டார். உங்கள் கையையும் நீங்கள் இதை பார்க்கலாம். இதுதான் mount of Mercury, mount of sun, mount of moon. அது மட்டுமல்ல, இவருக்கு அற்புதமான மச்ச ரேகை இறுதியில் காணப்படும். ஆகவே புகழ்பட வாழ வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட கைரேகை அமைப்பும் உங்களுடைய தேதியும் அமைந்துவிட்டால் நீங்கள் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் பிரபலமாகலாம். நன்றி, வணக்கம்.